தனுசு துன்பம், துயரம், நீதி, நேர்மை, உதவி எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்குன்னு எதுவும் வச்சுக்கிற மாட்டீங்க. எல்லாம் பண்ணுவீங்க, உங்களுக்குன்னு வச்சுக்கிற மாட்டீங்க. என்ன பண்ணுறது? ஏழரை முடிஞ்சிருச்சு. அப்பா, சமுதாயத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய எக்ஸிக்யூட்டிவா, என்ஜினியராக, ஒரு ஐஏஎஸ்ஸா, ஒரு ஐபிஎஸ்ஸா, ஒரு நிர்வாக இயக்குனரா, ஒரு மேலாளரா, ஒரு பொது மேலாளரா, பணி மேலாளரா, எத்தனை போஸ்டிங் எல்லாமே மேசத்துக்கு, சிம்மத்துக்கு, தனுசுக்கு, மீனத்துக்கு, விருச்சகத்துக்கு, கடகத்துக்கு. அந்த நர்ஸு, அந்த டாக்டர்ஷிப், அந்த எக்ஸிக்யூட்டிவ் டைப், அந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வரக்கூடியவங்க. அந்த நிழல் கிரகங்கள் சம்பந்தப்பட்டதுக்கு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். அப்படி வந்துட்டா நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் நிச்சயமாக கொஞ்சம் இது முதல்ல நல்லா இருந்தார்ல, முதல்ல உங்க ராசியில தானே ஒன்பதாம் பார்வை பார்த்துருக்காருல்ல, உங்க ராசிக்கு ஒன்பதாம் பார்வை பார்த்தாரு. இப்போ உங்க ராசிக்கு ஆறுல இருக்காரு. உங்க ராசிக்கு ஆறுல இருக்காரு. தனுசுக்கு ஆறுல குரு. அப்போ நோய், ருணம், தேவையில்லாத மருத்துவ செலவு. ஆனா வாங்கின கடன் வந்துடும், வாங்கிய கடன் வந்துடும். எப்பா ரொம்ப ரொம்ப லேட்டாக வச்சிருப்பீங்கல்ல, ரொம்ப நாளாக மறந்துருப்பீங்க. அந்த மணிவண்ணன் கொடுத்தானா கொடுக்கலையா தம்பி தெரியலப்பா, நீங்கள் தான்ப்பா பணம் கொடுத்தீங்கன்னா. இல்லைப்பா, இந்தாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இந்தாங்க வட்டி என்னால் கட்ட முடியல, வட்டி இல்லை அசலை வச்சுக்கோங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நேரமும் இருக்குது தனுசு ராசி. வெளிநாடு போயே ஆகணும். உள்நாட்டில் மாற்றங்கள், உள்நாட்டுக்குள்ள மாற்றங்கள், other state, other country, abroad country எல்லாத்துக்கும் நீங்கள் போகலாம். உங்கள் கஷ்ட நஷ்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம் பார்த்துக்கோங்க அதுங்களா. மூலம் பூராடம் உத்திராடம். விநாயகர் பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, தில்லை காளி வழிபாடு, தில்லை காளி வழிபாடு. தில்லை காளியில் அதுக்கு பேர் எல்லை காளி. காசியில் எப்படி வச்சிருக்காங்க?
எட்டு திசைக்கும் அஷ்டமா கால பைரவன், அஷ்ட பைரவர், வித்து வாராகி. பைரவர் பன்னெண்டுல இருந்து அஞ்சு மணி வரையும் பைரவரும் சரி, வீரபுத்திரரும் சரி, முனீஸ்வரரும் சரி, கருப்புசாமியும் சரி, எல்லாமே காவல் தெய்வங்கள். சிவபெருமானுக்கு சுத்தி அட்ட அட்டமா சித்திகள், அதாவது அஷ்ட திக்கு எத்தனைக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவங்க. அவங்கள வழிபட்டுத்தான் நம்ம அப்பா போய் வழிபடணும். அந்த எட்டு திசையில் இருக்கக்கூடிய திக் தேவர்கள், அந்த திக்கு தேவர்களை வழிபடாம நம்ம போய் வழிபடக்கூடாது. அதுல பலன் இல்லைன்னு சொல்லக்கூடாது, குறைவு, அவ்வளவுதான். இல்லைன்னு சொல்லக்கூடாது, குறைவு. அதை பார்த்துக்குங்க. அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் ஏழு, உங்களுடைய ராசிக்கு எட்டு, ஆறு, எட்டு. குடுக்கல் வாங்கல்ல கவனம், குடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. குடுக்கல் வாங்கல்ல எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கலாம். அன்பு, பாசம், நேசம், உறவு, சகோதரர்கள், மூத்தவங்க எல்லாத்தையுமே பார்த்துங்க. நல்ல எக்ஸிக்யூட், நல்ல உயர்ந்த ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய இடம், நல்ல ஒரு ஸ்டேஜ் போகக்கூடிய இடம் எல்லாமே உண்டு. அதே சமயத்துல கொடுக்கல் வாங்கல யாரா இருந்தாலும் தயவுதாசனை பார்க்க வேண்டாம், யாரா இருந்தாலும் தயவுதாசனை பார்க்க வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாசத்தை அப்படி நீங்க ஓட்டி விட்டுருக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு மூலம், ஆஞ்சநேயர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி, தில்லைக்காளி, எல்லைக்காளி, பூராடம் நடராஜமூர்த்தி வழிபாடு, சிதம்பரம் தரிசனம் எல்லாம் ஒரு முறை போயிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும்.